வணக்கம். விஜய் கைது செய்யப்படுவார் என திமுக ஆதரவு ஊடகங்கள் பொய் பிரச்சாரங்களை செய்து வருகின்றன. சி டி நிர்மல்குமார் விளக்கம். கரூர் பெருந்துயர சம்பவத்தின் காரணமாக விஜய் அவர்களுக்கு ஏற்கனவே சிபிஐ அலுவலகத்தால் சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. பொங்கலுக்கு முன்பாக சிபிஐ அலுவலகம் சென்ற அவர் ஏழு மணி நேரம் விசாரணைக்கு பின்பு வெளியேறினார். பொங்கல் பண்டிகையை காரணம் காட்டி விஜய் அவர்கள் பத்தொன்பதாம் தேதி சிபிஐ அலுவலகத்திற்கு வருவதாக கூறியிருந்தார். அதே போன்று இரண்டாம் கட்ட விசாரணைக்காக இன்று டெல்லி சென்றிருந்தார். ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மற்றும் முக்கிய தலைவர்கள் வரும்பொழுது எந்த அளவிற்கு பாதுகாப்பு இருக்குமோ அதே அளவிற்கு பாதுகாப்பு டெல்லியில் விஜய்க்கு வழங்கப்பட்டிருந்தது. சிபிஐ அலுவலகத்தில் ஐந்தரை மணி நேரம் அவர் விசாரிக்கப்பட்டார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மாலை நான்கு முப்பது மணி அளவில் சிபிஐ அலுவலர்களினுடைய விசாரணை நிறைவு பெற்றது. அதன் பின்பு விஜய் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். விஜயிடம் என்ன கேள்விகள் கேட்கப்பட்டது, சிபிஐ என்ன கூறியது என்பது குறித்த விளக்கத்தை அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளரான சி டி நிர்மல்குமார் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறியிருந்தார். அப்பொழுது விஜய் அவர்களுக்கு மீண்டும் சம்மன் அளிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் விஜயின் பெயரையும் குற்றப்பத்திரிகையில் சேர்த்து விட்டார்கள். விஜய் மிக விரைவில் கைது செய்யப்படுவார். விஜய் ஒன்று அரசியலில் இருக்க வேண்டும் என்றால் பாஜக கூட்டணிக்கு செல்ல வேண்டும், அப்படி இல்லை என்றால் அரசியலை விட்டே ஓட வேண்டும் என்பதற்காகத்தான் பாஜக இதுபோன்று செய்து வருகிறது. ஆனானப்பட்ட ஜெயலலிதாவையே மிரட்டியவர்கள் பாஜகவினர். செல்வி ஜெயலலிதாவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றி அவர் மீது பல்வேறு விதமான ஊழல் புகார்களை கூறி அவரை சிறைச்சாலைக்கு அனுப்பினார்கள். எப்படி இருந்தும் ஜெயலலிதா அதற்கு இம்மி அளவும் மசியாமல் தொடர்ந்து பாஜகவிற்கு எதிராகவே செயல்பட்டு வந்தார். இறுதியில் அவர் இறந்த பின்பு சசிகலாவிடம் கட்சி சென்று விட்டால் நாம் கூறக்கூடிய திட்டங்கள் தமிழகத்தில் எடுபடாது என்பதனால் திரைமறைவில் ஓபிஎஸ்ஐ முன்னிறுத்தினார்கள். ஆனால் அதுவும் நடைபெறாமல் சென்றுவிட்டது. ஆனால் தற்பொழுது
அதிமுகவையே இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய கட்சி பாஜக தான்.
இது போன்ற ஒரு நிலையைத்தான் தற்பொழுது தவெகவிற்கு வழங்கி வருகிறது பாஜக என தேவையில்லாத விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். இது எதுவும் உண்மை இல்லை. உண்மைக்கு புறம்பான தகவல்களை திமுக ஆதரவு ஊடகங்கள் தொடர்ந்து பரப்பி வருகிறது என குறிப்பிட்டிருந்தார். அப்பொழுது ஒரு செய்தியாளர் குறுக்கிட்டு எந்த ஊடகங்கள் அவை என பெயரை குறிப்பிட முடியுமா என்ற கேள்விக்கு கலைஞர் செய்திகள் மற்றும் சன் நியூஸ் போன்ற செய்திகளில்தான் தொடர்ந்து இது போன்ற செய்திகள் ஒளிபரப்பப்பட்டது என குறிப்பிட்டிருந்தார். மேலும் சி டி நிர்மல்குமார் அவர்கள் கூறியது போன்று இன்று முழுவதுமாக பல்வேறு ஊடகங்களில் விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவார் என்றும் விஜய் அரசியலிலிருந்தே அப்புறப்படுத்தப்படுவார் என்றும் தொடர்ந்து விஜய் அவர்கள் இரண்டு வார காலமாக எதுவுமே பேசவில்லை. விஜய் பேசாமல் இருந்தால் கூட பரவாயில்லை, விஜய் கட்சியை சார்ந்த செங்கோட்டையன், ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் என யாருமே பேசுவதில்லை. தவெகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளரான அருண்ராஜ் மட்டுமே ஒரு சில நிகழ்வுகளில் கலந்து கொண்டார். தவெக சார்பில் கொண்டாடவிருந்த பொங்கல் விழாவும் கேன்சல் செய்யப்பட்டு விட்டது. இப்படி தவெக தற்பொழுது சைலண்ட் மோடில் இருந்து வருவதற்கு காரணம், மிக விரைவில் விஜயை கைது செய்து விடுவார்கள், சிபிஐ விசாரணை விஜயின் மீது திரும்பியுள்ளது என தேவையில்லாமல் பேசி வருவதுதான் காரணம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் இதுவரையிலும் விஜயின் பெயரை குற்றப்பத்திரிகையில் சேர்க்கவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. மீண்டும் தேவைப்பட்டால் நாங்கள் அனைத்து விதமான ஒத்துழைப்புகளும் தர தயார் என விஜய் தரப்பு சிபிஐயிடம் கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. நன்றி.